அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வியாழக்கிழமைங்க. வியாழக்கிழமை பணம் சேர்வதற்கு, நகை சேர்வதற்குன்னு நம்ம சேனலில் நிறைய பரிகார வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஏதாவது ஒன்றை கூட நீங்கள் இன்றைக்கி தேர்வு செஞ்சு செஞ்சு பார்க்கலாம். மேலும் இன்றைக்கி காலையில் கூட ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அதையும் கூட நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு செய்வதற்கு எளிதாக இருந்துச்சு அப்படிங்கும்போது இன்றைக்கே வந்து செய்யலாம். இன்றைக்கி செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்க அடுத்த வாரம் வியாழக்கிழமை வந்து செய்யலாம். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் வருது இல்லைங்களா? அது எந்த தேதியில வருது, சுமங்கலி பெண்கள் எந்த நேரத்துல தங்களுடைய தாலி கயிறை புதுசா வந்து மாத்தி கட்டிக்கலாம், இல்லை புதுசா வந்து தங்கத்துல கொடி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ஊர்கள் கோக்கணும்னு நினைக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத குறித்து தான் பார்க்க போகிறோம். மதுரையில் இருக்கிறவங்க, அதை சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினைந்து நாட்கள் இந்த விழாவை வந்து ரொம்பவுமே சிறப்பாக வந்து கொண்டாடுவாங்க. மதுரையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இது ஒரு திருவிழா கோலம் அப்படின்னே வந்து சொல்லலாம். எல்லாத்தினுடைய வீடுகள்லையும் நல்ல ஒரு மகிழ்ச்சி வந்து பொங்கிட்டு இருக்கும். ஊரே வந்து ஒரு நல்ல தெய்வீக கடாட்சமாக வந்துட்டு காட்சியளிக்கும். அதுவும் குறிப்பாக இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த விழாவாகவே அங்கே கொண்டாடுவாங்க. தங்களுடைய தாலி சரடெல்லாம் அந்த நாளில் தான் சுமங்கலி பெண்கள் வந்து மாற்றி கட்டிக்குவாங்க. சரி, இப்போ எப்போ வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம் நடைபெறும் தேதி அப்படின்னு வந்து பார்த்தலாம். ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் வந்து நடைபெறுதுங்க. நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில எட்டு முப்பத்தி அஞ்சு நிமிடங்கள்ல இருந்து எட்டு ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் திருக்கல்யாணம் வந்து நடைபெறும். சுமங்கலி பெண்கள் அந்த நேரத்துல இப்ப மதுரையில இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல வேற ஊர்களில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த நேரத்தை வந்துட்டு நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முன்னாடியே வந்துட்டு நீங்க குளிச்சு ரெடி ஆயிக்கோங்க. இப்போ டிவியில் மொபைல்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் வந்துட்டு லைவ் டெலிகாஸ்ட் கூட பண்ணுவாங்க. அந்த மாதிரி சுந்தரேஸ்வரர் வந்து மீனாட்சி அம்மன் கழுத்தில் தாலி கட்டும்போது நீங்களும் வந்துட்டு உங்களுடைய கயிறை வந்து புதுப்பிச்சு கட்டிக்கலாம். மேலும் அன்று பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உரிய பிரதோஷமும் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளாவே இந்த நாள் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. இப்போ வந்து பெரிய தாலி சரடு வந்து வச்சிருப்பாங்க. அதாவது தங்கத்துல போடாம கயிறுல மட்டுமே உருக்கள் வந்து கோர்த்திருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இதை கோர்க்கறதுக்கெல்லாம் வந்து டைம் எடுத்துக்கும். நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா முதல்லயே வந்துட்டு பூஜை அறையில ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு ரிலாக்ஸா கிழக்கு பார்த்த மாதிரி உட்காந்து இந்த உருக்களை வந்துட்டு நீங்க சேர்த்து கட்டி வச்சுடுங்க. இப்ப டிவிலயோ மொபைல்லையோ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தை பார்க்கும் போதோ இல்ல இந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா டைமு எட்டு முப்பத்தஞ்சுலேருந்து எட்டு ஐம்பத்தொம்போது வரைக்கும்ன்ட்டு, அந்த நேரத்திற்குள்ளேயோ வந்துட்டு நீங்கள் இது உங்களுடைய கழுத்தில் கட்டிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, அதாவது தன்னுடைய அம்மா இருக்காங்க, மாமியார் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்க முன்னிலையில் கட்டிக்கிறது ரொம்பவும் நல்லது. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாள் தான் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்துட்டு கணவருக்கு ஆஃபீஸ் வந்து விடுமுறையாக தான் இருக்கும். அந்த மாதிரி சமயமாக இருந்தால் அவரையும் கொஞ்சம் சலுப்பெல்லாம் பார்க்காம நேரமே எந்திரிச்சு குளிக்க சொல்லிட்டு இந்த நேரத்துக்குள்ளே அவரை கையாலேயே கூட நீங்கள் தாலி கட்டிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவருடைய ஆயுள் வந்து நீடிக்குங்க, தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். அப்படி கணவர் வந்து வெளியூர்ல இருக்கிறாங்க, இந்த நாள் நேரமெல்லாம் பார்த்துட்டு அவங்களால வர முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அவரை மனசுக்குள்ள நினச்சிட்டு நீங்களே கூட வந்துட்டு கட்டிக்கலாம். இல்லைன்னா வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட சொல்லி கூட நீங்கள் கட்டிக்கலாம். இந்த மாதிரி தாலி சரடு மாட்டும்போது எப்பவுமே வந்து நம்முடைய வீட்டாளுங்களை தவிர வேற யாரும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதே சமயத்தில் உருக்கள் கோர்க்கும் போது நீங்கள் இடையில இடையில எந்திரிச்சு போகிற மாதிரி இருக்கக்கூடாது. தேவையான பொருட்களை எல்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு ஒரு துணியை விரித்து வச்சு அதன் மீது தான் நீங்கள் இந்த பொருட்களை வச்சு ஒன்று ஒன்றா வந்து சேர்த்து கோர்த்துக்கணும். இப்போ அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், நாங்கள் வந்து தங்கத்தில் தான் தாலி சரடு போட்டிருக்கிறோம், எங்கள் வீட்டில் வந்து இந்த பெரிய கயிறு போடும் பழக்கம் இல்லை, ஆனால் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தப்ப தாலி கயிறு மாற்றிக்கிட்டா தீர்க்க சுமங்கலி யோகம் கிட்டும்னு சொல்கிறீங்களே, நாங்களே என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சன்னமாக சின்னதாக அந்த ரெட்டை நூல் இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் வந்து இந்த நேரத்தில் வந்து மாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைம்மா நாங்கள் இப்போ தான் பக்கமாக வந்து மாசி மக தண்ணிக்கு மாற்றணும், பங்குனி ஊத்துற தண்ணிக்கு மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒன்றும் மாற்றணுன்ட்டெல்லாம் அவசியம் கிடையாது. மனதிற்குள்ளேயே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கிட்ட வேண்டிக்கோங்க, எங்கள் கணவருக்கு தீர்க்க ஆயுள் கொடுங்க, நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை கொடுங்க, எங்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை கொடுங்கன்னு மனதார வேண்டிக்கிட்டு உங்களுடைய மாங்கல்யத்துக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. எப்பவுமே புது கயிறை கட்டிட்டு தான் பழைய கயிறை வந்து கழட்டணும். அப்படி கழட்டுனா அந்த பழைய கயிறை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மண்ணில் போட்டு மூடி வைப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா குப்பையோடு சேர்த்து எரிச்சு வைப்பாங்க. ஆனால் கரெக்டான முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எங்கேயாவது மரம் செடி கொடி இருக்குது இல்லையா, அங்கே எங்கேயாவது நீங்கள் தூக்கி போடுவது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இந்த தாலி கயிறு மாட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோவிலில் வந்துட்டு செய்வாங்க. அந்த மாதிரி பண்ணுறவங்கெல்லாம் கோவில்லையே பார்த்தீங்கன்னா நிறைய விருட்சங்கள்லாம் இருக்கும், மரங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் கூட உங்களுடைய பழைய தாலி சரடை வந்துட்டு நீங்கள் மாட்டி வச்சிடலாம். நீங்கள் அப்படி கோவிலுக்கு போய் மாற்றுவதாக இருந்துச்சுன்னா உங்களுடைய பெயருக்கும் உங்களுடைய கணவருடைய பெயருக்கும் சேர்த்து அர்ச்சனை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னே சொல்லுவேன். இல்லை வீட்லேயே நீங்கள் மாற்றிக்கிற மாதிரி இருந்தாலும் வீட்லேயே பூஜை அறையிலேயே நீங்கள் வந்து ரெண்டு பேருமே நல்லா வந்து வேண்டிக்கோங்க. அடுத்து இன்னொரு கேள்வி வந்து கேட்பீங்க, நாங்கள் வந்து அந்த நாளில் வந்து புதுசாக தாலி சரடு வாங்கலாமா, அதாவது தங்கத்தில் வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக வாங்கலாம். ஆனால் அதே நேரத்தில் தான் வாங்கணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் கிடையாது. நீங்கள் அந்த நாள் முழுமையுமே கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ கேலண்டரில் பார்த்தீங்க அப்படிங்கும்போது ஞாயிற்றுக்கிழமை நாளில் நமக்கு பிரம்ம முகூர்த்த நேரம்ங்கிறது எல்லா நாளுமே வந்துட்டு சிறப்பு வாய்ந்த ஒரு நேரம் தான். அந்த நேரத்தில் எந்த ஒரு தோஷமுமே கிடையாது. ஆனால் அந்த நேரத்தில் கடைகள் வந்து திறந்திருக்காது இல்லையா, அதனால இந்த நேரங்களையெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது, காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது, மாலை மூன்று முப்பதுலேருந்து நாலு முப்பது. இந்த நேரத்தில் நீங்கள் கடையில் போயிட்டு புதுசாக வந்துட்டு வாங்கிக்கலாம். தவிர்க்க வேண்டிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு காலமான மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு வந்துட்டு நீங்கள் தவிர்த்துருங்க. யமகண்ட நேரம் பார்த்தீங்கன்னா மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரைக்கும் இருக்குது. அந்த நேரத்தையும் வந்து நீங்கள் தவிர்த்துடுங்க. சரி, நாங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம், இப்போ புதுசாக என்னைக்கு கட்டிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்த நாளே வந்து கட்டலாம். அதாவது திங்கட்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதியை பார்த்தீங்கன்னா நமக்கு சித்த யோகம் இருக்குது, சுப முகூர்த்த நாளாக தான் இருக்குது. அதனால நீங்கள் அந்த நாளில் வந்துட்டு தாராளமாக கட்டிக்கலாம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நமக்கு சித்ரா பௌர்ணமி வந்துடுது. ஒவ்வொருத்தங்க பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கும் வந்துட்டு கட்டுவாங்க. இருந்தாலும் வளர்பிறை அப்படின்னு நம்ம கணக்கு எடுத்துக்கும் போது நமக்கு திங்கட்கிழமை நாளில் இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளாகவே கருதப்படுது. அந்த நாளில் நீங்கள் மாத்துற மாதிரி இருந்தீங்கன்னா நாலு டு ஆறு பிரம்ம முகூர்த்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா இந்த நேரத்தை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது, ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு மாலை வேளையில தான் நல்ல நேரம் இருக்குது. இருந்தாலும் இந்த மாதிரி தாலி கயிறு மாற்றணும் அப்படிங்கும் போதெல்லாம் நம்ம ம காலையில் பதினோரு மணி பதினொன்றரைக்குள்ளே மாற்றிக்கிறதுங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். அதனால் நீங்கள் இந்த ரெண்டு நேரத்தை பயன்படுத்திக்கோங்க, பிரம்ம முகூர்த்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சாதாரணமாக தாலி கயிறு மாத்துறவங்க ஞாயிற்றுக்கிழமை நான் சொன்ன நேரத்தில் வந்து மாற்றுங்க. புதுசாக தங்கத்தில் தாலி சரடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை தாராளமாக வந்து நான் சொன்ன நேரத்தில் வாங்கிக்கோங்க. ஆனால் கட்டும்போது பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை நான் சொன்ன நேரத்தில் வந்துட்டு நீங்கள் கட்டிக்கோங்க. அற்புதமான பலன் கிடைக்கும். நல்ல தீர்க்க ஆயுளோட தீர்க்க சுமங்கலியாக வாழ்வீங்க. கணவர் கை நிறைய சம்பாதிப்பார், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். உங்களுடைய குடும்பமே நிம்மதியும் சந்தோஷமும் பெருக்கெடுத்து வாழும். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பாக வந்துட்டு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.